துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிற நம்முடைய ஆண்டவராக Jesus வின் இனிதான நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக அப்போஸ்தலர் நடபடிகள் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். காவலில் வைக்கப்பட்டவர்கள் அதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். நடுராத்திரி பவுலும் சீலாவும் துதித்து பாடுறாங்க, ஜெபம் பண்றாங்க. காவலில் இருக்கிறவர்கள் அதை கேட்டுக்கொண்டிருந்தார்களாம். இது ஒரு தேவாலயத்தில் நடந்ததல்ல, ஒரு சிறைச்சாலையில் நடக்கிறது. தொழுமரத்திலே பவுலும் சீலாவும் கட்டப்பட்ட நிலைமையில இருக்கிறாங்க. அந்த பகல் முழுவதும் அடித்து வஸ்திரத்தை கிழித்து அவமானப்படுத்தி வீதிகளிலே அலங்கோலமாய் அழைத்துட்டு போய் காயப்படுத்தி கொண்டு ஜெயில போட்டாச்சு. இரவு நேரத்துல ரெண்டு பேரும், ஏன் நமக்கு இந்த பிரச்சனை, எனக்கு என்ன பாடு, என்ன கேட்க யாருமே இல்லையா, ஜாமீன் எடுக்க யாரும் வரமாட்டாங்களா, ஆண்டவர் ஏன் என்னை கைவிட்டார் என்று அப்படிலாம் புலம்பவே இல்லை. அவங்க என்ன தப்பு பண்ணிருப்பாங்க? ஒண்ணுமே பண்ணலே. ஒரு பெண்ணுக்குள் இருந்த குறி சொல்லுகிற ஆவியை விலக்கினாங்க, அதுல இருந்து விடுவிச்சாங்க, ஒரு விடுதலை ஏற்படுத்தி கொடுக்கறாங்க. ஆண்டாண்டு காலமா அந்த ஆவியில அலைக்கழிக்க அந்த கட்டப்பட்டிருந்த நிலைமையை மாற்றி நல்ல நிலைமைக்கு கொண்டு வராங்க. அதற்கு கொடுக்கப்பட்ட தண்டனை. ஏனென்றால் அந்த குறி சொல்கிற பெண் மூலமா அநேகர் ஆதாயம் பெற்றார்களாம். அந்த ஆதாயம் நின்று போயிட்டேன்னு மற்றவர்களை கூப்பிட்டு பொல்லாத காரியத்தை சொல்லி இவர்களை குற்றப்படுத்தி ஜெயில போட்டாச்சு. ஆனா அந்த நேரத்துல துதித்து பாடுறாங்க. இதுதான் தேவன் கொடுக்கிற ஒரு தெய்வீக சமாதானம். நாம எப்போ துதிப்போம்? நன்மை நடந்தா, பிள்ளை எக்ஸாம்ல பாஸ் பண்ணா, நல்ல குழந்தை பிறந்துச்சுன்னா, நல்ல நல்ல காரியங்கள் நடக்கும் போதெல்லாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க, ஒரு ஸ்தோத்திரம் சொல்லலாமா, நன்மைகளுக்காக துதிக்கலாமான்றோம். மற்ற நேரம்லாம் புலம்பிக் கொண்டுதான் இருப்போம். நடு ராத்திரியிலே கை கால்கள் கட்டப்பட்டு அடிக்கப்பட்டு ரத்தம் சிந்தின நிலைமையில துதிக்கிறாங்கன்னா தேவன் ஒரு பெரிய சமாதானத்தை கொடுக்கிறாங்க. சூழ்நிலை பற்றி கவலைப்படல, நடந்ததை நினைச்சு கவலைப்படல, கடந்ததை நினைச்சு கவலைப்படல. கர்த்தர் இருக்கிறாரு, எல்லாம் நன்மைக்காய் மாற்றி கொடுப்பார் நினைச்சு துதித்தாங்க. நடந்ததுன்னா துதிகளின் மத்தியில் வாசம் பண்ணுகிற நம்முடைய ஆண்டவர் அந்த சிறைச்சாலைக்குள் இறங்கி வந்து விட்டார். உடனே இறங்கி வந்த உடனே சடுதியில சிறைச்சாலையின் அஸ்திபாரெல்லாம் அசைது, பூமி அதிர்து, கதவெல்லாம் திறந்து, கட்டுகள்லாம் கலண்டுருச்சு. எவ்வளவு பெரிய ஒரு அசைவு ஏற்படுது. ஆனா அந்த அமைதியா அவங்க என்ன பண்ணாங்க, ஆண்டவரை துதிச்சாங்க. நாம எப்படி இருக்கிறோம்? நீர்மூழ்கி கப்பல் கடல்ல ஆழத்துக்குள்ள போயிடுச்சு. நீர்மூழ்கி கப்பல் உங்களுக்கு தெரியும், நல்ல ஆழத்துக்குள்ள தண்ணீருக்குள்ள போக வெளியேந்து பார்க்க தெரியவே தெரியாது. அது அங்க போயிட்டு வந்து அடுத்த நாள் கரைக்கு வந்து சேருது. சேர்ந்த உடனே அந்த மாலுமி அதுல இருந்தவங்க எல்லாரும் வெளியே வராங்க. வெளியே வந்த உடனே அவங்ககிட்ட கேட்கறாங்க, நேற்று நைட்டு புயல் கரையை கடந்து பயங்கரமான அலைகள்லாம் கடல்ல சீறி அடிச்சுத, பயங்கர இரைச்சல் இருந்துச்சுது, அலைகள்லாம் எழும்பி மோதிச்சு, உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுதா, நீங்க அந்த பாதிப்பை உணர்ந்தீங்களாங்கும் போது, நேற்று என்னது புயல் வந்துச்சுதா, அலை எழும்பிச்சுதா, எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு அந்த கப்பலுடைய கேப்டன் சொன்னாப்லையா.
அப்படியாண்டு இவங்க கேட்கிற, ஆமா, எங்க கப்பல் கடலின் ஆழத்துக்குள்ள நீர்மூழ்கி கப்பல் உள்ள போயிட்டதுனால மேல வேணா அலைகள் இருக்கும், அது அசையும் அந்த எலும்பும் அலைகள், ஆனா எங்களுக்கு அமைதியா இருந்தோம் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரிதான் ஆண்டவருடைய பிரசன்னத்துக்குள்ள, அவருடைய சமூகத்துக்குள்ள, அவருடைய கரத்துக்குள்ள நம்முடைய வாழ்க்கையை கொடுத்து வந்துட்டோம்னா காற்று வீசும், புயல் அலைகள் எழும்பும், இரைச்சல் இருக்கும். ஆனாலும் அவருக்குள்ள நாம இருக்கும்போது அதை காட்டிலும் அமைதியான இடம் இந்த உலகத்துல எங்குமே கிடையாது. ஆண்டவருடைய பிரசன்னத்தை நம்ம வாஞ்சிப்போம். எல்லா பக்கமும் காற்று வீசுது, எல்லா பக்கமும் எதிர்ப்புகள், எல்லா பக்கமும் நெருக்கங்கள், எல்லா பக்கங்களும் போராட்டம்னு சொல்லி சோர்ந்து போயிட்டீங்களா? தனியா ஆண்டவர் சமூகத்துல போய் கொஞ்ச நேரம் அமர்ந்து கண்ண மூடி, ஆண்டவரே என் சூழ்நிலை நமக்கு தெரியும், நீங்க எனக்கு போதும்னு சொல்லிட்டு அந்த கவலைகள் பாடுகள் எல்லாவற்றையும் மறைந்து உன்னதமான தேவனை நோக்கி ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணி விண்ணப்பங்களை ஏறெடுத்து பாருங்க. அந்த இடத்துல ஆண்டவர் இறங்கி வருவாரு. சூழ்நிலை மாறி இருக்கிறத பாப்பீங்க. பெரிய காரியங்களை கர்த்தர் அந்த இடத்துல செய்வார். வேதம் சொல்லுகிறது, செய்திருக்கிறத நாம் வாசிக்க முடியுதே. இன்னைக்கு ஒருவேளை இக்கட்டான நிலைமையில இருந்தாலும் ஆழத்துக்குள்ள போவோம், ஆண்டவர் சமூகத்துக்குள்ள போவோம், அமைதியை கர்த்தர் கொடுப்பார். ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக தருணத்திற்காக நன்றி. சமாதானத்தின் தேவன், சமாதானத்தின் ஊற்றுக்காரனரப்பா. நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்த உங்கள் விண்ணப்பங்கள் எல்லாம் ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலே தேவனுக்கு தெரியப்படுத்துங்கன்னு சொல்லியிருக்கிறீங்கப்பா. செய்யும் பொழுது ஒரு தெய்வீக உலகம் தரக்கூடாத சமாதானங்கள் இருதயங்களை நிரப்புன்னு சொல்லியிருக்கீங்களப்பா. சமாதானம் இல்லாத பிள்ளைகளுக்கு இந்த பூமியில ஏராளமாப்பா. எங்கு பார்த்தாலும் சமாதான குறைவு, மனம் உடைஞ்சு போய் மன அழுத்தத்தோடு வேதனையோடு குமரலோடு அலைகிற பிள்ளைகளை நினைவு கூர்ந்து கண்ணீரை மாற்றி துக்கங்களை மாற்றி எல்லாவற்றிலும் தைரியம் கொடுத்து உம்மை சார்ந்து கொள்ள உதவி செய்யுங்க. அந்த பாக்கியம் இன்றைக்கு ஒவ்வொருவருக்கும் உண்டாகட்டும். வழி நடத்துங்க. விரோதமாய் வீசுகிற எல்லா புயல்கள், காற்று எழும்புகிற அலைகள் எல்லாம் அதட்டி இறையாதே அமைதலாரும் சொல்லை சமாதானத்தை கொடுத்து வழி நடத்து. துதிகனமை ஏற்றுக்கொள்ளும் Jesus வின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். கிறிஸ்துவுக்குள்ள, அது அவருடைய பிரசன்னத்துக்குள்ள நம்ம வந்துட்டாலே எல்லா நமக்கு விரோதமான வீசுகிற அல்லது போராடுகிற காரியங்களை கர்த்தர் அப்புறப்படுத்த அல்லது நம்மை பாதிக்காதபடி செய்து ஒரு தெய்வீக சமாதானத்தோடு காத்துக் கொள்வார். இந்த நாளை அப்படிப்பட்ட கிருபை கர்த்தர் நமக்கு கொடுப்பார். இந்த சிந்தையோடு இந்த நாளை தொடருவோம். மீண்டுமாய் நாளை தினம் சந்திப்போம்.